மக்களே, சேது ப்ரோ வந்து இன்றைக்கி வேறு லெவலில் வந்து லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கேங்கை கூட விடல, போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு கேங்குக்கும் அடி, அந்த சைடு கேங்குக்கும் அடி, சென்டர்லாம் நிற்கிறவனுக்கும் அடி, நான் வந்து குரூப் இல்லை டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறவனுக்கும் அடி, எல்லா சைடும் போட்டு பொழகுறாரு. இந்த சேது ப்ரோ தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் ஆனால் ப்ரோமோவில் இருக்கிற மாதிரி எபிசோடில் வருமா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ப்ரோமோ 3 பற்றி தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன். ப்ரோமோ 3ல் வந்து தர்பீஸை வந்து ஜூஸ் போட்டார், பார்வதியை பொழந்துட்டார். அதுதான் ப்ரோமோ 3ல் நடந்திருக்கு. ஆக ப்ரோமோ 4ல் அன்பு கேக்க போட்டு செதற விட்டுருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோமோ 3 பற்றி இந்த வீடியோவில் பேசுவோம், ப்ரோமோ 4 பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம். ப்ரோமோ 3ல் என்ன கேட்குறாருன்னா, தலைவன் ஒன்றுமே இல்லை, பார்வதி என்ன ஒரே சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் இப்போ எழுந்துச்சு பேசும்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு விஷயம் நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்க, கரெக்டாக? ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நீங்கள் பேசும்போது அமைதியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கவங்க பேசுகிற நீ அமைதியாக இருந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து காரி துப்பிட்டார். இதை VijaySethupathi இந்த வாரம் கண்டிச்சிடக்கூடாது, வந்த முதல் வாரமே கண்டிச்சிருக்கணும், ரெண்டாவது வாரம் கண்டிச்சிருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு 3 வாரம் அந்த ரேடியோ மாதிரி ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருந்துச்சு, காதில் ரத்தம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு 3 வாரம் வந்து பார்வதி கத்தின கத்து, யாருக்கிட்டையும் பேசுறதில்ல, யார் வேலை சொன்னாலும் செய்யறதில்ல, யார் என்ன கேட்டாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, யாரையும் மதிக்கிறது இல்லை, ரூல்ஸ் மதிக்கிறது இல்லை, கேப்டனை மதிக்கிறதுன்னு சொல்லிட்டு எதுவுமே ஒழுங்காக பண்ணலை, கத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. முக்கால்வாசி நாள் வந்து கத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்போல்லாம் கேட்காம இந்த வாரம் கொஞ்சம் அமைதி காத்தாங்க மேடம். கொஞ்சம் பெருசாலாம் இந்த வாரம் வந்து பெருசாக கத்தலைங்க பார்வதி, உண்மையாக சொல்லணும்னா. இருந்தாலும் 3 வாரத்துக்கு சேர்த்து இப்போ வந்து கேட்குறாருன்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க, எதிரில் இருக்கிறவங்க அமைதியாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் இதே மாதிரி கேட்குறீங்களா? சரியான கேள்வி. விஜய் பார்வதி இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே இவங்க ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்சா அதை வந்து மற்றவங்க அக்செப்ட் பண்ணணும். ஆனால் மற்றவங்க வைக்கிற ஆர்கியூமெண்ட்டுக்கு இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்க ஏதாச்சும் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது இவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் கத்துறது, கூச்சல் போடுறது, மூஞ்ச சொல்றது, என்னென்ன ரியாக்ஷன் கொடுக்கணுமோ நவ நாகரிகத்தையும் காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி. ஆனால் வந்து மற்றவங்க ஏதாச்சும் லைட்டாக இது பண்ணிட்டா கூட உடனே டென்ஷன் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க. ஸோ அதை தான் வந்து VijaySethupathi வந்து கண்டிக்கிறாரு, விஜய் பார்வதி கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. ரெண்டாவது வந்து நம்மளோட தர்பீஸை ஜூஸ் போட்ட தருணம் தான் இன்னைக்கு எபிசோட வந்து ஹைலைட்டே. ஏன்னா அது கேட்கப்பட வேண்டிய கேள்வி. கத்துறீங்க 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 கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, உங்ககிட்ட எவனாச்சும் வந்து கான்வர்சேஷன் வச்சுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு தர்பீஸை பார்த்து கேட்குறாரு. அதாவது கரெக்டான கேள்வி. ஏன்னா நீங்கள் தர்பீஸிட்ட போயிட்டு ஜஸ்ட்டு நீ நல்லவன் வல்லவன், நீ வந்து நடிப்பு அரக்கன், சிவாஜி ஈக்குவலானக்கான ஒரு நடிகன், சிவாஜிக்கு ஈக்குவலான ஒரு நடிகன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் அப்படிம்பா. இதில் டேய் தயவு செஞ்சு நீ வந்து அந்த மாதிரி நடிக்காதடா, கேவலமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சின்ன குறைய சொல்ல போனீங்கன்னா அந்த ஆள் ஒரு 5 நிமிஷத்துக்கு சொன்னதையே ரிப்பீட் மோடில் சொல்லிட்டு இருப்பான், லூப் மோடில் போயிட்டு இருப்பான். சொன்ன விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுவான் கோவத்தில். ஆனால் எதிரில் இருக்கவங்கள பேச விட மாட்டான். ஏன்டா கத்துற, ஏன் கத்துற? நீ கத்துறதுல காதுல ரத்தம் வருதுடா. இப்போ நம்ம சொல்றதே இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. மொத்தம் இந்த பிக்பாஸ் வீட்டுக்கு சுத்தமாக தகுதியே இல்லாத ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தர்பீஸ். இதை நான் அடிக்கடி சொல்லிட்டேன். அதை தான் வந்து VijaySethupathi கேட்குறாரு. அவர் இன்னொரு விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி அட்ரஸ் பண்ணார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தர்பீஸு வெளியிலேருந்து வரும்பொழுது ஒரு மீட்டர் பாக்ஸோட வந்திருக்காரு அளக்கறதுக்கு. தகுதி தராதரம், எவனுக்கு எவ்வளோ தகுதி இருக்குது, எவனுக்கு எவ்வளோ தராதரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அளக்கிறதுக்கு ஒரு இடத்த விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi காரி துப்புறாரு. தர்பீஸை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு கருத்தால மோதணும்னா அவங்கள்ட்ட என்ன கருத்து சொல்லணுமோ அதை சொல்லியா, அதை விட்டு அடுத்தவனோட தகுதி தராதாரத்தை பற்றி பேசுறதுக்கு நீ யாரா அப்படிங்கிற மாதிரி வந்து புரிகிறாரு. இவன் வந்து வச்சு செய்யணும் நண்பர்களே. ஏன்னா இவன் இவ்வளோ இது பேசிட்டு பின்னாடி போயிட்டு பார்வதிகிட்ட இவர் இப்போ பேசுறது வந்து ரொம்ப நியாயமான விஷயம், நான் அதெல்லாம் வந்து மீன் பண்ணவே இல்லை, தகுதிங்கிறது ஏஜை சொல்கிறேன், என்னோட தராதரங்கிறது என்னோட படிப்பை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தான் அந்த ஆள். இந்த ஆள்லாம் வந்து இன்னசென்ட்டே கிடையாது, பக்கா ஃப்ராட், எல்லாமே தெரியுது இந்த ஆளுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தகுதி தராதரம் நீ எந்த இடத்துல எந்த ஆர்கியூமெண்ட் அப்போ எந்த சுச்சுவேஷனில் யாரை பார்த்து சொல்கிற அப்படிங்கிறது இருக்குதுல்ல. ஏன்னா தர்பீஸ் வந்து தகுதி தராதரம் வந்து எல்லாரையும் சொல்லிட மாட்டார். ஒரு சபரியவோ இல்லை கனி அக்காவையோ இல்லை ஒரு வியானாவையோ இல்லை அங்கே இருக்கிற பார்வதி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஆளு கூட சண்டை போடாத ஆளே கிடையாது பிக்பாஸ் வீட்டில். இவங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாரும் கூடயும் சண்டை போட்டால் இவங்க தான் வெளியில் ஹைலைட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாரும் கூடயும் சண்டை போடும்போது மட்டும் நார்மலாக பேசிட்டு அது கானா வினோத்தையும் ரம்யாவும் பார்த்தா மட்டும் தகுதி தராதரம் பேசுறது. இது நீ எதை மீன் பண்ணி பேசுகிற? ஃபர்ஸ்ட்டு எதை மீன் பண்ணுற? அவங்களோட பின்புலத்தையோ இல்லை அவங்க செய்து வந்த தொழிலை ஏதோ ஒன்று நீ மீன் பண்ணி அவங்கள மட்டம் தட்டி பேசுறதா நினச்சிக்கிட்டு உன் மூஞ்சில் நீயே சாணி அள்ளி போட்டுக்கிற. அதுதான் தர்பீஸ் ஆல்ரெடி சாணி அள்ளி போட்ட மாதிரி தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் VijaySethupathi காரி துப்புறது இன்னும் சிறப்பாக இருந்துச்சு. நீ யார் அடுத்தவங்களோட தகுதி தராத முடிவு பண்ணுறது? நீ யார் ஃபர்ஸ்ட்? அவங்களோட தகுதி தராத அவங்க நடந்துக்கிற நடத்தையில் இருக்கு. நான் ரம்யாவுக்கு சப்போர்ட்லாம் பண்ணல, ரம்யா இடத்துல வேறு யார் இருந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ரம்யாவே போட்டு பொழக்கணும் நிறைய விஷயத்துல இருக்கு. அதுக்காக இந்த வார்த்தையை இவர் சொல்லுவார், நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது நண்பர்களே. ஸோ அதான் VijaySethupathi வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இவர் வந்து இடையில என்ன சொல்றாருன்னா, தர்பீஸு சார் நீ என்னை நான் அவங்க வந்து என்னை நீ வாப்போன்னு சொல்லி பேசுனாங்க சார், ஸோ அதனால தான் சார் நான் வந்து தகுதி தராத சொன்னேன். இவர் வந்து ரொம்ப மரியாதை கொடுத்தான் பேசுவார் எல்லாத்தையும். ஏன் ஏன்ட்டு தான் பேசுவார் அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணுகிட்ட இந்த ஆள் வயசு என்ன ஆகுது, 40 வயசு, அதில் ஒரு 30 வயசு பொண்ணு போயிட்டு ஏய் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு நீ யார் யா நீ எதுக்கே அப்படி சொல்லி சொல்கிற, நீ யார் ஃபர்ஸ்ட்டு? தகுதி தராதரத்தை பற்றி பேசுறது நீ யாரு? பிக்பாஸ் வீட்டில் எல்லாருக்குமே ஈக்குவல் தகுதி தான், எல்லாரும் அங்கே சரிசமம் தான். VijaySethupathi போட்டு பொழந்தது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அவங்க ஊருக்காரங்க கூட பார்க்காம பொழந்த நல்லா இருக்கு. இருந்தாலும் எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கணும், இவர் உண்மையுமே ப்ரோமோக்கு பேசியிருக்காரா இல்லை உண்மையுமே ரோஸ்ட் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற பார்த்துட்டு இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ இதை பற்றி கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.